ஆ ஐயோ வலி உயிர் போகுதே.
என்னாச்சுல பெரிய பொண்ணு?
ஐயோ கடவுளே, என்னது இது முள்ளா? ஏ கடவுளே, என்ன பெரிய முள்ளு, பேக்க பஞ்சர் பண்ணிருச்சே.
கண்ணு என்னெல்லாம் புடவையிலேயே வச்சிருந்த?
குந்தாணி கவனிக்கலலா, தெரியாம உட்கார்ந்துட்டேன். அம்மா என்ன வலி வலிக்குது, கடு கடுங்குது குத்துன இடம்.
எல்லாம் முள்ளு கிள்ளு உடஞ்சு உள்ள உட்கார்ந்துருக்க போது பாத்து.
ஐயோ
எல்லாம் என்னாச்சு? ஏதோ சூடு கீடு வாங்கிக்கிட்டீங்களா? சூடு வாங்கினாதான் பரவாயில்லையே, பின்னாடி பஞ்சரா இல்ல கிடக்கா. எளவு யாருக்கிட்டையும் காட்டவும் முடியாது. முள்ளு கிள்ளு உடஞ்சிருக்கா என்னன்னு தெரியல.
பல்ல காட்டாதலா குந்தாணி, வேற பின்ன முள்ள முள்ள நான் ஓன் டிக்கில வச்சு சொருவிடுவேன் பாத்துக்க.
ஏழை உனக்கு இந்த கொலவெறி?
வேற பின்ன மனுஷனுக்கு வலி இங்க உயிர் போகுது, உனக்கு என்னன்னா நக்கலா இருக்கு என்ன?
சரி சரி, கோவப்படாத பெரிய பொண்ணு. கீழே பார்த்து உட்காரும் போது கவனமா உட்கார்றது இல்லையா?
உனக்கு என்னடா அங்கன உட்கார போனவளா நீ அந்த பக்கம் போன இங்க தள்ளி விட்டுட்டா. சரி இங்கே சருவு தானே கிடக்கு, ஒன்றும் கிடக்காதுன்னு நினச்சி நானும் உட்கார்ந்துட்டேன். நல்லா குத்தி விட்டு என்ன வலி வலிக்கு தெரியுமாளா?
ஐயையே சீமடமுல்ல, அது குத்துனா விஷமாச்சே. சரி சரி பெரிய பொண்ணு அழாத, சரியாயிரும் விடு.
என்ன சொல்றீ லட்சு, விஷமா?
போச்சு பெரிய பொண்ணு அவ்வளவுதான் காலி. விஷம்னா அப்படி சொல்லல, காலில் நமக்கு முள்ளு குத்துனாலே குத்துவாயி அந்த வலி வலிக்கும். முள்ளு கிள்ளு அப்படியே கடந்து போச்சுன்னா சலம் வச்சுவிடும், அதான் விஷம் பாவ. நீ பின்னாடி குத்திச்சிங்கிய முள்ளு கிள்ளு உடஞ்சிருக்கா இல்ல ஒன்றும் பிரச்சனை இல்லையா? ஊசி போட்ட கணக்கால இருக்கும். உனக்கு இருக்கதே நாலு எலும்பு, எலும்புல சிக்கி உடஞ்சு கிடஞ்சு போச்சுன்னா என்ன ஆறது? கொஞ்சம் சதையாவது இருந்தாலும் குத்திட்டு சதையில குத்திட்டு வந்துட்டு ரத்தம் வருதுங்களாம். பாரு ஒழுங்கா என்ன ஏதுன்னு.
ஐயா லட்சு, நீங்க வேற பயமுறுத்தாதீங்க, உடையெல்லாம் ஒன்றும் செய்யல, முள்ள பாட்டுக்கு வந்துட்டு. ஆனா வலி தான் தாங்க முடியல.
அப்ப டாக்டர்கிட்ட தான் போகணுமா?
சும்மா இருளா கிறுக்கி, டாக்டர்லாம் போயிட்டு டிக்கியே காட்ட முடியாது.
நினைச்சு பார்த்தேன் உனக்கு வேற நினைச்சு பாரு, உனக்கு இந்த முள்ளு கிள்ளு உடஞ்சி அது சலமாயி ஆப்ரேஷன் கிப்ரேஷன் பண்ணுனா ஒரு படத்துல விவேகம் வடிவேலும் ஒரு பக்கம் அப்படி படுத்து கிடப்பாவல, மூக்குலையும் டிக்கிலையும் அடி வாங்கிட்டு அந்த மாதிரி இருக்கும். நீ குப்புற படுத்து கிடந்தா. அதை நினைச்சேன் சிரிச்சேன்.
இந்த வாரம் இரு, உனக்கும் பின்னாடி சொருவி விடியேன், அப்புறம் தெரியும் வலி எப்படி இருக்குன்னு. சிரிக்கவா செய்யற சிரிக்க, இந்த வாரம் இரு.
பெரிய பொண்ணு பெரிய பொண்ணு சும்மா இருல, வலிக்கும், சும்மா இரு, விளையாடாத. குத்திச்சுன்னா அவ்வளவுதான் விஷம், சும்மா இரு பெரிய பொண்ணு. லட்சுமி அக்கா லட்சுமி அக்கா பாருங்க அக்கா, இவள என்கிட்ட சும்மா தேவையில்லாம விளையாடிக்கிட்டு இருக்கா பாருங்க, முள்ள வச்சியதும்.
இன்னைக்கு நீ என்ன கத்துனாலும் விட முடியலா, இப்ப பாரு உன் பேக்கை நான் பஞ்சர் ஆக்கி காட்டுறேனா இல்லையான்னு பாரு.
ப்ளீஸ் ப்ளீஸ் பெரிய பொண்ணு, எதுவும் பண்ணிடாதெல்லாம், வலிக்கும்ல வலிக்கும்ல. ஐயோ எனக்கு பார்த்தாலே பயமா இருக்கு, கண்ணுல கண்ணுல குத்தி விடாத. என் புருஷனுக்கு நான் ஒரே ஒரு பொண்டாட்டில என்னைய விட்டுறலாம், குருடியாக்கிறாத.
ப்ளீஸ்ல பெரிய பொண்ணு நல்ல பிள்ளைல. இவ்வளவுக்கு எப்ப எதுல விளையாடணும்னே தெரியாது. ஏன்னா பெரிய பொண்ணு சும்மா இரு, விளையாடாத. முள்ளு கிள்ளு கையில கால்வெல்லாம் குத்திர போகுது, வலிச்சு தொலையும். அங்க பாருங்க, கீழே அங்க கலங்கு கடந்து கருவிட்டு அடக்கு. இவ்வளவு என்னன்னா முள்ள வச்சு சண்டை போட்டுட்டு அடக்காளுவ. சின்ன பிள்ளைங்க கேவலம்மா, என் வீட்டு பிள்ளைல தான் ரெண்டும் இப்படி அடிச்சுக்கிட்டு சண்டை போடும். அவ்வளோ பஞ்சாயத்தை தான் தீர்த்து தீர இயலாதுன்னு பார்த்தா இவ்வளோ பஞ்சாயத்து பெலத்த பஞ்சாயத்தா இருக்கு. என்ன நலனுக்காளுவம்மா. கூட நம்ம கூட தோட்டத்துக்கு வந்தோம்னா கூட மாட வந்து ஒத்தாசை செய்வோன்னு இல்லை. சரி ஒத்தாசை தான் செய்யலனாலும் ஒவத்தரமாவது பண்ணாம இருப்பாள்வலான்னா அதுவும் பண்ணாம இருக்காளுவ. என்ன பாடுபடுத்தி அழுவம்மா. கிழங்கு குழியெல்லாம் தோண்டி கிழங்கு நாசம் பண்ணி அவளத்தையும் அந்த அலையும் இந்த அலையும் போட்டு வச்சுக்கிட்டு நான் வித்துருவேன், வித்து காசை தந்துருவேனாக்கம் கிழிச்சிருவேனாக்கம்னு சொல்லி அங்கன எங்கன போட்டு வச்சிருக்காளுவம்மா. என்ன பண்ண போறாளுவளோ தெரியல இவ்வளுவே. இவ்வளோ இதுக்கு தான் நம்ம கூட வரும்போது தோட்டத்துக்கு இனிமேல் கூட்டிட்டு வரக்கூடாதுன்னு நினைக்கிது. வேற வாரேன் வாரேன்னு வவ்வாலு கணங்கா பின்னாடியே தொங்கிக்கிட்டு வாராளுவே. வேற என்னத்தை செய்ய? ஏன்னா ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்களா, சும்மா இருங்க. எல்லாம் பெரிய பொண்ணே சொன்ன கேளு.
ஏக்கா அப்ப அவளை என்னைய கிண்டல் பண்ணாம இருக்க சொல்லுங்க. கிண்டல் பண்ணுனான்னா நான் இன்னைக்கு பஞ்சர் பண்றது உறுதி சொல்லிட்டேம்மா.
ஒன்னும் பண்ண மாட்டா, விடு விடு. ஒன்னும் பண்ண மாட்டேன் பெரிய பொண்ணு, கிண்டல் பண்ண மாட்டேன், விடு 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 விடு. Sorry sorry.
ம் அது அந்த பயம் இருக்கட்டும்.
எம்மா கொஞ்சம் விட்டுருந்தானா நம்மள பஞ்சர் பண்ணியிருப்பா. பெரிய பொண்ணு முத அந்த முள்ளத்துக்கு தூர போடலாம், பாக்கே பயமா இருக்கு.
வீட்டுக்கு போய் தான் மருந்து போடணும். எம்மா
பெரிய பொண்ணு எங்க பாரு, கலங்கு தீஞ்சிட்டு அடக்கு பாரு, எடுத்துருவோமா? வெந்திருக்கோம்.
வெந்துட்டுனா எடுலா.
இரு, ஏதாவது குச்சியை வச்சுதான் எடுக்கணும், கையை வச்சுலாம் எடுக்க முடியாது. இந்த வாரேன்.
முருங்கைக்காய் இப்ப நல்ல விலை போகுது. அவளத்தையும் பறிச்சு இன்னைக்கு கொண்டு போய் வித்துட்டு வந்துடணும் சந்தையில. இந்த பையன் லீவ்ல கிடக்கும் போது வருவான்னு பார்த்தோம்னா வராண்டாங்கா சூப்பர் மார்க்கெட்டுக்கு வேலைக்கு போறேன்னு. படிக்கானா படிக்காண்டாங்களான்னு வேற தெரியல. நம்ம மேல ரோசப்பட்டுக்கிட்டு வேலைக்கு போறானா வேலைக்கு. நம்ம கூட சேர்ந்து கூட மாட ஒரு வேலையை பார்ப்போம்னு கிடையாது. தோட்டத்து வேலையை கத்துக்கிட்டோம்னா நாளைக்கு அவன் பாப்பாம்ல. நாலு விஷயம் படிப்பும் தெரியணும், தொழிலும் தெரியணும், எல்லாம் தெரியணும். சம்பளத்துக்கு போய் நின்னுக்கிட்டு என்னத்த பண்ண போறான்னு தெரியல. படிச்சா சரி, நம்மளே மாதிரி கிடந்து கஷ்டப்படக்கூடாதுன்னு தான் படிக்க வைக்கும். படிக்காம ஊர் சவாராம கிடந்தா சரிதான்.
இலே சின்னத்துறை,
அட யாருது தண்டபாணி என்னன்னா என்ன? வாங்க வாங்க வாங்க. அட எவ்வளவு நாளாச்சு உங்களை பார்த்து.
என்னடே முருங்கக்காய் பறிச்சுக்கிட்டு இருக்கியோ?
ஆமாண்ணே, நல்ல விலை போகுதா முருங்கக்கா. அதான் சரி இன்னைக்கு பறிச்சு கொண்டு வித்துட்டு வந்துடலாமா நினைச்சு பறிச்சுக்கிட்டு இருக்கேன்.
எப்படி காயெல்லாம் நல்லா பிடிக்குதா?
எல்லா நுணுக்கமும் கத்து தந்தது நீங்களாச்சேனே, வேற காய் பிடிக்காம இருக்குமா?
சரி சரி, எல்லாம் நல்லதா நடந்தா சந்தோஷம்தான்.
ஆமா, எப்பனே தோட்டத்துக்கு வந்தீங்க? நானே உங்களுக்கு போன் அடிக்கணும்னு நினைச்சேன். என் வீட்டம்மா சொன்னது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. தோட்டத்துக்கு வருவாரம்டாரா என்ன ஏதுன்னு கேட்கணும், போன் அடிக்கணும்னு நினைச்சுக்கிட்டே இருந்தேன்.
ஆமா, இன்னைக்கு காலையில தான் தோட்டத்துக்கு வந்தேன். வந்து மோட்டர் போட்டால் மோட்டர் ஒர்க் ஆகலை. அதுக்கப்புறம் அதை கலத்தி குப்புசாமி என்ன இருக்காரு தெரிஞ்ச ஒரு பையன் இருக்கான், அவன் நல்லா பார்ப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அவன்கிட்ட கலத்தி விட்டு கொடுத்து விட்டாரு. அவன் ரெண்டு நாள் ஆகுங்கான் மோட்டர் சரி பண்ணி தர்றதுக்கு. அது வரைக்கும் என்ன வேற வேலை நமக்கு தோட்டத்தில். அதான் கொஞ்சம் எல்லாத்தையும் ரொம்ப குப்பையாக கிடந்துச்சா, அதான் அவ்வளோத்தையும் கூட்டி போட்டுட்டு அடந்தேன்.
அதான் அந்த வேலைக்கிற வாழ வந்தேனா அதான் உன் உன் சத்தங்கன்னு கேட்டுச்சு. அதான் பாப்போம்னு நினச்சிக்கிட்டு நடமாட்டம் திருற மாதிரி இருக்கான்னு சொல்லிட்டு உள்ள வந்தேன்.
பரவாயில்லண்ணே, அப்ப பழையபடி வந்துட்டிய பழைய ஃபார்முக்கு. தோட்டத்துக்கு அப்ப அடிக்கடி பார்க்கலாம் உங்களை.
ஆமா ஆமா, இனிமே இங்கதான்.
இனிமேலாவது கொஞ்சம் பார்த்து பக்குவமா நடந்துக்கிடுங்கண்ணே. வீட்டுக்கு தெரியாம குடிச்சதா இருந்தா தெரியாம கப்பு கப்பு சிப்பு இல்லாம கொஞ்சம் குடிச்சிட்டு கம்முன்னு போய் படுத்துக்கிடுங்க. இனிமேல் இப்படி ஆர்ப்பாட்டம் பண்ணிடாதீங்க சொல்லிட்டு. ஆமா, எனக்கெல்லாம் அப்படிதான் போய்கிட்டு இருக்கு. நான் என் பொண்டாட்டிக்கு தெரியாம குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு பொறுமையா தான் வீட்டுக்கு போவேன். இல்லாட்டின்னு ஏதாவது வேலையா அங்க இருக்க இங்க இருக்கேன்னு சொல்லிட்டு வீட்டுக்கே போறது கிடையாது.
இனிமே குடிங்கத கையில தொடப்படாதுன்னு இருக்கேன். நீ வேற.
சும்மா விளையாடாதீங்கண்ணே, அதெல்லாம் நடக்கிற விஷயமா.
இன்னொருக்கா நான் குடிச்சேன்னு தெரிஞ்சுன்னா என் பொண்டாட்டி சோத்துல விஷத்தை வச்சிருவா. நீ வேற சும்மா இருல சின்னத்துறை.
அது என்னமோ சரிதானே. உங்க வீட்டம்மா வந்திருக்காங்களா தோட்டத்துக்கு?
ஆமா, நிறைய ஓலெல்லாம் விழுந்து கிடந்துல்ல, அதான் அங்க ஈக்கு வந்துகிட்டு இருக்கா.
சரி சரி, என் வீட்டம்மாவெல்லாம் தோட்டத்துக்கு கூப்பிட்டா ஆளு வாரதே கிடையாது. உங்க வீட்டம்மாவே தேவலாம்.
ஆமா நீ வேற, நான் தோட்டத்து பக்கம் வரலன்னா தான் அவளும் தோட்டத்துக்கே வரல போல இருக்க. தோட்டம் கிடக்க லட்சணத்தை பார்த்தா இன்னும் ஒரு மாசம் கழிச்சு வந்திருந்தானா அவ்வளவுதான், தோட்டம் ஒன்றுத்துக்கும் ஆகாது. இந்த மோட்டர் வேலை செய்யல, எல்லாம் அந்தந்த ஆளை கிடக்கு.
இல்லப்பா, அவிய எப்பனாலாவது வந்து ஒரு நாள் ஓலத்தை அங்க எடுக்க வந்தேன், ஓலையை கிழிக்க வந்தேன்னு சொல்லிட்டு வந்துட்டு போவாவ. தண்ணி பாய்க்கிறது ஒழுங்கா கிடையாது. அப்பப்ப சொட்டு நீர் பாசனம் இருக்கிறனால கொஞ்சம் போட்டு விட்டுட்டு அப்பப்போ போறது வாரது அந்த மாதிரி இருக்கும்.
என்னமோ தெரியல, தோட்டத்தை பார்த்தா தோட்டத்துக்கு வந்த மாதிரியே தெரியல. யார் யார் காலடியோ தெரியுது. இவ ஏன் வீட்டம்மா வந்த காலடி தடம் ஒன்றும் தெரியல.
ஆமா, ஆடு மாடு மேய்க்க என்ன வாரவில்ல, வேற அப்படிதான் இருக்கும்.
எனக்கே மோட்டரை எவனும் வேற யாரும் கலத்தி மாட்டி வச்சுட்டு போயிட்டானா ஒன்றுக்காவாத மோட்டரை நினச்சிக்கிட்டு எனக்கு கொஞ்சம் பயம் இருக்கு பார்த்துக்க.
சரி சரி, அப்படிலாம் இருக்காதுன்னு. வேணா கலத்தி கொண்டு போய் விற்பாங்களே தவிர வேற இதை மாத்தி வச்சுட்டு போற அளவுக்குலாம் அவங்களுக்கு பொறுமை இருக்காது.
அது சரிதான், களவாணி வயல்களுக்கு அது இப்படி எப்படி பொறுப்பு இருக்கும் என்ன?
சரி வாங்கண்ணே, உங்களுக்கு கடும் காப்பி போட்டு தரேன், குடிக்கலாம்.
பாருடா, தோட்டத்திலே காப்பியெல்லாம் போட்டு குடிக்க ஆரம்பிச்சாச்சா?
ஆமா, ரெண்டு மூணு சட்டி கிட்டி பாத்திரம் எல்லாம் எடுத்து கொண்டு போட்டு வச்சிருக்கேன். காப்பி எல்லாம் போட்டுரியதுதான் நம்மளே. வாங்க போட்டு தரேன்.
சரி வா போவோம் போ.
எல்லாம் அதை இங்க கொண்டாங்க, எப்படி சுட்டிருக்கேன்னு பாப்போம். எல்லாம் பெரிய பொண்ணு பார்த்து உட்காரு, பழையபடியும் டிக்கிய பஞ்சர் பண்ணிடாத.
அதெல்லாம் எனக்கு தெரியும், நீ மூடு.
இதுக்குதான் நல்லதுக்கு காலம் இல்லைங்கிறது. ஏற்கனவே கீழே உட்காரதுக்கு கண்ணு தெரியாம போய் உட்கார்ந்து முள்ளுல உட்கார்ந்து பஞ்சர் ஆக்கிக்கிட்டால பார்த்து உட்காருன்னா நம்மளே சத்தம் பொடியா. எல்லாம் அந்த கலங்க கொண்டாங்க பாப்பா, உங்களோட சண்டையை தான் பார்த்து தீரே ஆளுல. எல்லாம் கறிக்குட்டிய போல இருக்க கலங்க. கருக்கெல்லாம் இல்ல லட்சு, நல்லா தான் இருக்கு. இப்படி லேசா கருப்பு ஒட்டி இருந்தாதான் வெந்திருக்குன்னு அர்த்தம். வேற வெள்ளை வெள்ளையன்னு இருந்தனா பச்சையா இருக்க கிழங்குன்னு அர்த்தம். இருந்தாலும் இதை கொஞ்சம் முன்னாடியே எடுத்திருக்கணும்னு நினைக்கேன். இந்த கிழங்குலாம் கொஞ்சம் கருவண மாதிரி தான் தெரியுது. அது ஒன்று ரெண்டு கிழங்குல தீ கொஞ்சம் லேசா அதிகமா பட்டிருக்கும். மற்ற கிழங்குலாம் பாருங்க நல்லா தான் இருக்கு. நெருப்பை போடும் போதே நினைச்சோம்ல இப்படிதான் கருக்குவியேன்னு. சும்மா மினுக்காம தின்னுங்க லட்சு, நல்லா தான் இருக்கு. நாங்களாம் தின்னோம் நல்லா தான் இருந்து.
அந்த தீயில பேர்ன் ஆன டேஸ்ட் தான் நல்லா இருக்கும். அவிச்ச கிழங்கோட சுட்ட கிழங்கு தான் டேஸ்ட் அதிகம் தெரியுமா?
லட்சுமி அக்கா நல்லா தான் இருக்குக்கோ, சாப்பிடுங்க சாப்பிடுங்க. ஏதோ ருசிக்கலனாலும் பசிக்காவது சாப்பிடலாம், சாப்பிடுங்க.
எல்லாம் நீங்களும் மதியம் சாப்பிடல வேணா, சோறு வாயில கொஞ்சம் மீதி இருக்கு, சாப்பிடறதா இருந்தா சாப்பிடுங்க. நீங்களும் சாப்பிடலன்னு தான் வச்சேன், சொல்ல மறந்துட்டேன். இந்த கிழங்க பிடிங்கிட்டு நடந்துட்டு அங்கே இங்கே ஓடிட்டு நடந்ததுனால நான் சொல்ல மறந்துட்டேன். வேணா சாப்பிடறதா இருந்தா சாப்பிடுங்களா? இல்ல இல்ல எனக்கெல்லாம் வேண்டாப்பா சோறு, எப்பயும் தோட்டத்துல சாப்பிடுறது பிடிக்க தான் செய்யும். இருந்தாலும் நான் கலங்கு சாப்பிடணும். சரி வேண்டாம்னா போங்க, நான் போகும்போது ரெண்டு வாய் அள்ளி போட்டுட்டு பாத்திரத்தை கழுவிட்டு எடுத்துட்டு போறதுக்கு. சரி மீதி கிழங்கெல்லாம் எங்க கொண்டு வச்சிருக்கீங்க? இந்த அங்கதான் எடுத்து வச்சிருக்கோம். போய் பம்பு செட்ல போய் எல்லாம் எடுத்து கழுவிட்டு வரணும்னு இருக்கோம். ஐயே எங்க தோட்டத்துல தான் பம்பு செட்டு வேலை செய்யலையே. பக்கத்து தோட்டத்துல சரசு புருஷன் இருப்பான் பாரு, அங்க மோட்டர் வேலை செய்யும். அங்க போய் வேணா கிழங்க கழுவி எடுத்துட்டு வாங்க.
ஆமாம், அங்கே போகலாம்ல. அப்போ அங்கே போய் நாங்கள் கழுவி எடுத்துகிட்டு வரோம்.
ஆ சரில, ஏதாவது நல்ல தவங்கிட்ட கிடந்ததா இருந்தா அதையும் எடுத்து போடுங்கடே. வீட்டுக்கு போனா அந்த பிள்ளைகளுக்கு நாலு வெட்டி கொடுக்கலாம். ஆமா ஆமா, எல்லாம் எங்க எடுத்து பறக்கி போட்டு வச்சிருக்கோம், போகும்போது கொண்டு போவோம்.
சரி இப்போ கலங்க சாப்பிடுங்க, அதெல்லாம் போகும்போது பார்த்துக்கிடலாம் அந்த கதையை.
ஆமா அதுவும் சரிதான். எங்க வீட்டுக்காருக்கு சுட்ட கிழங்கு பிடிக்கும். அவர் வந்தாருன்னா அவருக்கு ரெண்டு எடுத்து கொடுக்கணும். எல்லா நாளும் எடுத்து வைங்க என்ன. அதான் நிறைய கிடக்க, எடுத்து சாப்பிடுங்க எவ்வளவு வேணாலும். அவ்வளோ கிழங்கையும் பிடிங்கி நாசம் பண்ணிட்டு நல்லா தாராள பிரபு கிழங்க எடுத்துக்கங்க அவரு.
பரவாயில்லையப்பா, காப்பி நல்லா போட்டிருக்கியே. நான் கூட என்னமோ எப்படியோ இருக்கு எப்படி இருக்குமோன்னு நினச்சேன். பரவாயில்ல, நல்லா தான் போட்டிருக்க.
இப்ப எல்லாம் கத்துக்கிட்டாச்சுன்னே நம்ம நம்ம வீட்டம்மாவெல்லாம் தேடுறதே கிடையாது. அவியல்கள்ட்ட ஒரு டம்ளர் காப்பிக்கு நம்ம எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏமாந்து தான் நிற்க வேண்டியிருக்கு. கோவம் தான் வருது நமக்கு. அது வேற சண்டை வேற வருதா, அதனால நம்மளே எதுனாலும் போட்டு குடிச்சுக்கிடலாம்னு சொல்லி இப்ப களத்துல இறங்கியாச்சு. சமையலும் நீ செய்யலன்னா பரவாயில்ல, நானே தோட்டத்துல போட்டு செஞ்சு சாப்பிட்டுக்கிட்டேன்னு.
போட்டு அப்படியா?
ஆமா, எல்லாம் உங்ககிட்ட இருந்து கத்துக்கிட்டதுதான்.
சும்மா சொல்லாதல.
ஆமா, நீங்க எத்தனை நாள் தோட்டத்துல கிடக்க காய்கறி எல்லாம் போட்டு சமைச்சிருக்கிய, நான் பார்த்திருக்கேன். நல்லா அழகா டேஸ்டா தெரியல, அதை பார்த்து தான் நானும் கத்துக்கிட்டேன்.
பரவாயில்லையே. சரி அப்ப நம்மளே இனிமே சமைச்சு சாப்பிட்டுக்கிடலாம் தோட்டத்துல.
ஆமா, உங்க வீட்டம்மாவும் தோட்டத்துக்கு வரலன்னா விட்டுருங்க, நம்ம செஞ்சு சாப்பிட்டுட்டு நம்ம தோட்டத்துல கிடக்கணும்னா கூட கடந்துக்கிடுவோம்.
ஆமா, ஏதாவது விளைய போடும்போது நமக்கு காவலுக்கு ஒரு ஆள் இருந்தாதான் முடியும். இந்த பன்னி கிண்ணி காட்டு பன்னி நாயெல்லாம் காட்டு நாயெல்லாம் வரும்போது அது நமக்கு பிரச்சனை தானே. அந்த நேரத்தில் தங்கிக்கிடுவோம்.
ஆ சரிண்ணே சரிண்ணே. அங்க பக்கத்து தோட்டத்துலயே அப்படிதான் கடலை போட்டு அது காட்டு பண்ணி எல்லாம் எல்லாத்தையும் மேய்ஞ்சிட்டு போகுதுன்னு சொல்லி ஒரே பிரச்சனை இருந்தா வேலி மருந்து வச்சுட்டு நடந்தாவ.
அது ஆள் நடமாட்டம் இருக்க மாதிரி ஒரு சவுண்டுக்கு ஏதாவது ஒன்று வச்சிருந்தா கூட அது வராது பத்துக்க. நான் அப்படி தான் ஒருக்கா மைக்கில் ரெக்கார்டு பண்ணி ரேடியோ ஒன்றும் போட்டு விட்டுட்டு வந்தேன். அது பாட்டுக்கு அப்புறம் ஆள் சத்தம் இருக்க மாதிரி இருக்குன்னு வேற வேற கடலையெல்லாம் நான் ஒருக்கா நல்லா அறுவடை பண்ணேன். அப்போ கொஞ்சம் அதை காட்டு பண்ணிலாம் கொஞ்சம் கம்மியாக இருந்தது.
கையில ஏகப்பட்ட வித்த வச்சிருக்கீங்களே, பரவாயில்ல.
பம்பு செட்டை பார்த்ததும் தண்ணிக்குள்ளேயே கிடக்கலாம் போல இருக்குமா. ஆனா நாலு முடி வீட்டுக்காரன் பார்த்தான்னா வெளுத்து விடுவான், யாரது தண்ணியில ஆட்டம் போட்டுக்கிட்டு கிடக்குதுன்னு.
ஏதோ சென பண்ணி கிடந்து குளிச்சுட்டு டக்குன்னு நினைப்பாரு, வேற என்ன நினைக்க போறாரு.
இருந்தாலும் உனக்கு ரொம்ப நக்கல் தானே பெரிய பொண்ணு. என்னைய பார்த்தா என்ன சனப்பண்ணி மாதிரியா இருக்கு?
பார்த்தா அப்படி தெரில, ஆனால் பார்க்க பார்க்க அப்படிதான் இருக்கு.
போலாம். ஆத்துக்குள்ளே ஏலேலோ அத்தி மரம் ஐல இல்ல, அத்தி மரம் ஐல இல்ல.
ஏலா வந்தது கலங்கு கழுவ, நீ என்னன்னா ஒன்னையே குலுக்கி குளிச்சாத்திக்கிட்டு இருக்க.
கொஞ்ச நேரம் என்ஜாய் பண்ணிட்டு வாரேன், நீ கலங்க கழுவு. நம்ம அவிச்சு நாளைக்கு வியாபாரம் பண்ண போறோம். நல்லா அவ்வளத்தையும் ஒரு மண் இல்லாம கழுவு.
நீ வியாபாரத்துக்கு போனால் நான் எதுக்கு வரணும்? நான்லாம் வர மாட்டேன், நீ ஒத்தையில போ.
பெரிய பொண்ணு அப்படி சொல்லாத பெரிய பொண்ணு, நீ இல்லாம நான் எங்க போயிருக்கேன்னு சொல்லு. நீ இல்லாம நான் சுடுகாட்டுக்கு கூட போக மாட்டேன் தெரியுமா?
சுடுகாட்டுக்கு போகிறதா இருந்தால் நீ போகலாம், நான் எதுக்கு போனோம்?
இல்ல சொல்றேன், நாளைக்கு வியாபாரத்துக்கும் சேர்ந்தே போவோங்க.
சரி சரி, அதை நான் நாளைக்கு யோசிச்சு சொல்கிறேன்.
நீயே ஒரு வெட்டி முண்டா வீணா போன தண்டம், வீட்டுல ஒத்தையில வெட்டியாதான் கிடப்ப. வா என் கூட போயிட்டு என்ஜாய் பண்ணிட்டு வருவோம். உனக்கு நான் எல்லாம் வாங்கி தரேன். நல்லா திருச்செந்தூர் கோயில்ல போயிட்டு என்ஜாய் பண்ணிட்டு கடல்ல எல்லாம் குளிச்சுட்டு வருவோம்.
ம் அப்போ சரி.
இந்த இயற்கையோட இயற்கையா இயற்கையை கழிக்கிறதும் நல்லா தான் இருக்கு.
ஐயா என்ன தண்ணி திடீர்னு சுடுது, இவ்வளோ நேரம் குளிந்துக்கிட்டு இருந்தது?
அதான் நான் இயற்கையை கழிச்சுக்கிட்டு இருக்கேன்னு சொன்னோம்ல.
ஒன்று காலாக இருந்த?
Yes of course.
அட நாத்தம் பிடிச்ச நாதாரி, கலகு கழுவுற தண்ணியில் நீ நாசம் பண்ணிக்கிட்டு இருக்க.
அது அந்த பக்கமா ஓடி போச்சு. நீ அங்க மோட்டர்ல அங்கிருந்து டைரக்டா வர்றது பாரு, அந்த தடியில கழுவிடணும் இருக்கா, அவ்வளவுதான், ஃப்ரெஷ் ஆயிரும் கிழங்கு.
சீ கருமம் கருமம், என்னன்னா பண்ற வேறு.
ஏன் உனக்கெல்லாம் வராதோ?
அதுக்கு நீ இப்படி எல்லாம் திங்குற பொருளை கழுவிக்கிட்டு இருக்கும்போது அந்த வேலையை பாப்ப நீ.
சரி சரி, எப்பயும் போல நடந்துருச்சு, மன்னிச்சிரு மன்னிச்சிரு, போய் கழுவிக்க ஓடு.
வாரம் இரு, உன்னைய தூக்கி போட்டு மிதிக்க மிதியில இன்னைக்கு நீ சட்னி தான் போல இருந்தா இதை கழுவி ஓரமாக வச்சுட்டு வரேன் இரு. அந்த ஆளை தூக்கி உன்னைய கொண்டு கணத்துக்குள்ளே போட்டு வரேன்.
எல்லாம் அப்படியே தான் பண்ணிவிடாத கோவத்துல. இது தண்ணி உரம், இயற்கை உரம், அது அப்படியே போயிட்டே இருக்கும். நீ அதெல்லாம் கண்டுக்கிடப்படாது. நான் நெல்லுக்கு உரம் போட்டுக்கிட்டு இருக்கேன், வேற ஒன்றும் இல்லை.
வாயில ஏதாவது வந்துட போது அப்புறம் திட்டிட போறேன், அமைதியாக இருந்துரு சொல்லிட்டேன்.
Okay, cool cool.
நான் அந்த பக்கம் தண்ணி நல்லா இருக்கும், நான் அந்த தொட்டிக்குள்ளே கிடக்க தண்ணியிலே கழுவிட்டு வரேன்.
என்ன அந்த பெரிய பொண்ணு வர வர இப்படி மாறிக்கிட்டு வாரா? Silly girl. மேகம் கருக்குது தக்கச்சிக்கு தக்கச்சிம், மின்னல் அடிக்குது தக்கச்சிக்கு தக்கச்சிம், சாரல் அடிக்குது தக்கச்சிக்கு தக்கச்சிம், இதயம் பறக்குது.